ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஃபஸ்ட் வீடியோ நான் சொன்னது வந்து malaysia போயிட்டு அங்கே நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன்னு சொல்கிறேன்னு சொன்னேன். ஆனால் சொல்லலை. அங்கே போய் ஏர்போர்ட்டில் இருந்து இறங்கி லாட்ஜுக்கு போகிற வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அதுலேருந்து கண்டினியூஸ் பார்க்கலாம், வீட்டுக்குள்ளே போகலாம். ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து இறங்கி லாட்ஜுக்கு போயிட்டேன். லாட்ஜிலேருந்து கீழே இறங்கி வந்து என்னென்ன நடந்துச்சுன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதாவது இட்லி கடைக்கு போனது, அங்கே விஷயத்த சொன்னது, எங்கள் ஃபோன் எடுக்காதது, எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு காலையில் நைன் தேர்ட்டிக்கு ஃபோன் எடுத்தாங்க. எடுத்து நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. எனக்கு கொஞ்சம் அப்போ தான் ரிலாக்ஸ் ஆச்சு. ஓகே வந்துட்டாங்க, நமக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்து வண்டியில் ஏறிட்டு நேராக வண்டி எங்கே சொயின்னு போச்சு. எங்கே போச்சு? அது ஏதோ ஒரு அடுத்த ஒரு மூத்திர சந்துக்குள்ள போகுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இது ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு விட்டாங்க. விட்டுட்டு இந்த ட்ரெயின் டிக்கெட்டும் அவங்களே எடுத்து வந்துட்டு இந்த மாதிரி ஷெரம்பான் ஒரு ஏரியாவுக்கு நீங்கள் போங்க, அங்கேருந்து அடுத்த ஆள் உங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ட்ரெயின் ஏறிட்டேன். நம்ம மெட்ரோ ட்ரெயின் அங்கே வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு அந்த ட்ரெயின் வந்து. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணினேன். எந்த ட்ராக்கு எப்படி போகணும்லாம் தெரியாது. அந்த ட்ரெயினில் போனேன். போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் செரம்பான் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு போனேன். அந்த பிளேஸில் இறங்கி ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தேன். இன்னொரு பார்ட்டிகள் வந்து காரில் வராங்க. ஒரு பெரிய டொயோட்டா கம்பெனி கார் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பத்து பேர் போகிற மாதிரி ஒரு காரில் அங்கேயும் ஒரு லேடி ஒரு ஜென் புதுசாக வராங்க. அவங்ககிட்ட போயிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு அவங்க ஏதோ ஒரு காட்டில் ஒரு லாட்ஜி பக்கத்தில் வந்து அவங்க வச்சாங்க. வச்சுட்டு இந்த லாட்ஜிலேருந்து நீங்கள் வெளியே வர வேண்டாம், ரெண்டு நாள் கழிச்சு தான் நீங்கள் வெளியே வரணும், அது வரைக்கும் இங்கே லாட்ஜில் ஸ்டே பண்ணுங்கள். ஏன்னா மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை, ஸோ அதனால் malaysia ஃபுல்லாக லீவு, ப்ளஸ் கவர்மெண்ட் ஹாலிடே வேறு வருது, ரெண்டு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து பெர்மிட் விசா அடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, என்னடா இப்படி பண்ணுறாங்களே, என்றைக்கு தான் வேலைக்கு போகிறது, வேலை எப்படி இருக்குன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் ஒரு இதாக குழப்பத்திலே இருக்குது. லாட்ஜில் தங்க வச்சுட்டு பாஸ்போர்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா malaysia வுக்கு யார் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பாஸ்போர்ட்டை கொடுக்காதீங்க. முழு விவரமும் தெரியாமல் நான் பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டேன். பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு லாட்ஜில் தங்க வச்சிட்டாங்க. தங்க வச்சுட்டு மறுநாள் நாங்கள் காலையில் வந்து கூட்டிகிட்டு போகிறோம், அது வரைக்கும் இந்த லாட்ஜில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் லாட்ஜில் உட்காந்துருக்கேன். இந்த லாட்ஜ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த லாட்ஜை விட. ஃபஸ்ட் நாள் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு உள்ளே செக்இன் ஆயிருக்கேன். போயிட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. ஏதோ ஒரு மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. ஏதோ தப்பு பண்ணுறோம், மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு உள்ளுன்னு சொல்லிகிட்டே இருந்துச்சு. எப்படியாச்சும் ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டு ஒரு செகண்ட் அப்படி கண்ணீர் வர ஆரம்பிச்சு எனக்குலாம். சரி ஓகே என்ன செய்யற அப்படின்ட்டு சரி வந்துட்டோம். வீட்டை நினச்சி பார்க்கும்போது வந்துட்டோம். என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையில் விடிஞ்சுது. சரி இப்போ வருவாங்க அப்போ வருவாங்க நாங்களும் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். மதியம் பன்னிரெண்டரைக்கு வராங்க. வந்து உங்கள் ஏஜென்ட் வந்து உங்களை ஏமாற்றிட்டாங்க, பாஸ்போர்ட் என்கிட்ட இருக்குது, அதே டைம் உங்களை வந்து என்கிட்ட விற்றுட்டு போயிட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ வேலை செய்கிறதா இருந்தால் உங்கள் ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணுங்கள், அவங்ககிட்ட வந்து நாங்கள் வந்து உங்களை ஆயிரம் வெள்ளி கொடுத்து அவங்ககிட்ட நாங்கள் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு தேவையான வேலைகள் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒன்றும் வரல, என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னோடனே நம்ம நம்மளுக்கு திருச்சியிலேருந்து அடித்தானே ஃபேஸ்புக் மூலமாக, அவனுக்கு ஃபோன் அடித்தேன், சுவிட்ச் ஆஃப். என்ன பண்ண முடியும், கடைசி வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாமல் மைண்டு அப்படியே பிளாங்க் ஆகிட்டு திரும்ப வீட்டுக்கெலாம் ஃபோன் அடித்து இது சொல்லிட்டேன். இங்கே நாங்கள் ஓனர் அவருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிட்டேன். வீட்டுக்கு ஃபோன் அடித்து விஷயம் தெரிஞ்ச உடனே வீட்டில் எங்கள் அம்மா ரெண்டு நாள் சாப்பிடவே இல்லை. விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப மனசு உடைஞ்சு அழுது ரெண்டு நாள் சாப்பிடல ஒழுங்கா. பிள்ளை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருந்தாங்க. வீட்டில் யாருக்குமே நிம்மதி இல்லை. ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கள் வீட்டில் போயிருந்து ஏதோ செத்த வீட்டில் போயிருந்த மாதிரி அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துட்டாங்க. ஆஃபீஸில் எங்கள் ஓனருக்கும் தெரிஞ்சு என்ன பண்ணேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கோம். ஓகே சொன்னேன் இல்லை, ம ஃபஸ்ட் நாள் பன்னெண்டு மணிக்கு செக்இன் ஆயிருக்கேன், மறுநாள் பன்னிரெண்டு மணிக்கு செக் அவுட் ஆயாச்சு. வேறு என்கிட்ட பைசா இல்லை, பாஸ்போர்ட் அவன்கிட்ட இருக்குது, பைசா அவன்கிட்ட இருக்குது, ப்ளஸ் நான் உட்கா தங்குறதுக்கு என்கிட்ட இப்போ இடம் இல்லை. லாட்ஜ் வாசலில் உட்காந்துருக்கேன். இன்றைக்கி அன்றைக்கி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு லாட்ஜ் வாசலில் உட்காந்தது. அன்றைக்கி நைட்டு பன்னிரெண்டரை வரைக்கும் அதே வாச லாட்ஜ் வாசலில் தான் உட்காந்துருக்கேன். என்ன பண்ணன்னு தெரியாது, சாப்பிட பைசா இல்லை, அடுத்து எங்கே போகிறதுன்னு தெரில. அத்துவான காட்டுக்குள்ளே அனாதையாக விட்ட மாதிரி ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கேன். ஃபோன் ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் அடிக்கிறேன். சென்னையில் உள்ளவங்களுக்கு அடிக்கிறேன், பா பாம்பேயில் தெரிஞ்சவங்களுக்கு அடிக்கிறேன், ஆஃபீஸ்க்கு திரும்ப அடிக்கிறேன், வீட்டுக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடிக்கிறதுக்கு நல்ல முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே லாட்ஜில் இருந்த ஒரு ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாக தான் நான் கால் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா நார்மல் கால் வந்து பண்ண முடியாது malaysia பொறுத்த வரைக்கும், ரொம்ப ஹை டிமாண்ட். ஒரு காலுக்கு அஞ்சு ரூபாய்க்கு மேலே போகும். நம்ம நாட்டு பைசாவுக்கு வந்து குறைஞ்சது ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் தான் ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேச முடியும். சரி, நான் அதில் அடித்து பேசிகிட்டே இருக்கேன். அன்றைக்கி நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு ஏதோ அதிர்ஷ்டவசமாக அந்த பையனே ஃபோன் அடித்தான். ஃபோன் அடித்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, லாட்ஜ் வாசலில் மூணு ரிசப்ஷனிஸ்ட் வந்து மூணு பேர் மாறிட்டாங்க. என்ன மட்டும் அதே இடத்துல உட்காந்து பார்த்துட்டே இருக்காங்க, தம்பி என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த விஷயம்க்கா வந்த இடத்துல ஏமாற்றிட்டாங்க. சாரி ஃபார் இன்டரப்ட், ஒரு ஃபோன் வந்ததுனால வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. இப்போ சொல்கிறேன் என்ன பண்ணால், பன்னிரெண்டு மணிக்கு அந்த பையன் ஃபோன் அடித்தான். திரும்பவும் திருச்சியில் உள்ள அந்த பையன் ஃபோன் அடித்து, தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னா, அண்ணா இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, என்னை ஏமாற்றிட்டீங்களே, இவ்வளோ தூரம் வந்து கையில் பைசா வேறு இல்லை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. நீ ஒன்றும் பேனிக் ஆக வேண்டாம், அதுக்கு பக்கத்து ரூமில் இன்னொரு பசங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் பேச நான் சொல்கிறேன் அப்படின்னா. அப்போது லாட்ஜிலேருந்து லாட்ஜ் உள்ளுக்குள்ளேயே இன்னொரு ரூம், அந்த ரூமில் வந்து ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒன்று வந்து கே கோவாவில் உள்ள ஒரு பையன், இன்னொன்று மகாராஷ்டிராவில் ஒரு பையன். நான் பரவாயில்ல முப்பத்தஞ்சாயிரத்தோட போச்சு. அந்த ரெண்டு பசங்களும் ninety thousand plus one lakh fifty thousand ரெண்டு அமௌண்ட்டு ஏமாந்துருக்காங்க. அவங்க போய் கதவை திறந்து உள்ளே போய் பேசும்போது தான் சொன்னாங்க, ஆனால் நான் எங்களையும் ஏமாற்றிட்டாங்க, நாங்களும் இந்த மாதிரி பைசா கட்டி தான் ஊருக்கு வந்தோம். என்னென்னா எனக்கு தமிழ் தெரியாது, அவங்க சாரி எனக்கு வந்து ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் அதிகமாக தெரியாது, அந்த பசங்களுக்கு தமிழ் சுத்தமாக தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அரைகுறை இங்கிலீஷை வச்சு அந்த பசங்கள்கிட்ட பேசிக்கிட்டு உள்ளே போயிட்டேன். அந்த ரூமில் போய் உள்ளே உட்காந்துருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் டீ போட்டிருந்தாங்க. நல்லா முக்கியம், malaysiaவில் பால் பாக்கெட் கிடையாது.
கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு டீ தூள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எல்லா லாட்ஜ்லேயும் ஒரு டீ பாக்ஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் உள்ள டீயை நம்மளே போட்டு லைட்டாக வெந்நீரில் மிக்ஸ் பண்ணி தான் குடிக்கிற மாதிரி இருக்கும். போனோன்னா அது தந்தாங்க. வாயில் வைக்க முடியாது, கேவலமாக இருந்துச்சு. இருந்தாலும் அதை வாங்கி குடிச்சிட்டு உள்ளே போயிருந்தேன். அந்த பசங்கள்கிட்ட பேசும்போது விஷயங்கள் தெரிஞ்சு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஏமாத்துறாங்க, அதனால் நாங்கள் எங்களையும் ஏமாற்றிட்டாங்க அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் என்ன பண்ணன்னு தெரியாமல், சாரி மூணு பேர் மூணு பேர் என்ன பண்ணன்னு தெரியாமல் இருக்கும். பேசிட்டு அன்றைக்கி நைட்டு அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில் விடிஞ்சு என்ன பண்ணன்னு தெரியாமல் இருக்கோம். நாங்கள் ஊருக்கு ஃபோன் பண்ணிட்டு எங்கள் சார்கிட்ட பேசும்போது வெயிட் பண்ணு தம்பி, நான் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணுறேன் அரேஞ்ச் பண்ணி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கான உதவி கிடைக்கணும் இல்லையா. நான் வேலை பார்க்குற இடத்துல இருந்து எனக்கு மூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்ட்டு. அப்போ மறுநாள் அதே மாதிரி போகுது. மறுநாள் என்ன பண்ணுறோம், ஒயிட் பாஸ்போர்ட் அடிச்சிக்கலாம். அந்த பசங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம இப்போ இல்லீகல் விசாவில் வந்திருக்கோம், அதனால் நம்ம வேறு எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்மள தான் பிடிச்சி உள்ள போடுவாங்க. ஸோ அதனால் வேறு மூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒயிட் பாஸ்போர்ட் அடித்து அது மூலமாக நம்ம வேலை தேடலாம் malaysia வில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, வீட்டுக்கு போகிறதுக்கு வாங்கன்னு கடன் அடைக்கணும், அதனால் வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக இங்கே ஏதாச்சும் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு அந்த பசங்க கூட சேர்ந்துட்டு ரெண்டு நாள் malaysia வில் உள்ள இடத்தெல்லாம் டாக்ஸியில் சுற்றுறோம். டாக்ஸி அடைச்சி உண்மையிலேயே அந்த பசங்க வந்து எனக்கு காட்ஸ் கிஃப்ட்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு இப்போ வரைக்கும் யாரும் தெரியாது. அந்த பசங்க சாப்பாடு, டீ ப்ளஸ்ஸு உட்கா தங்குற இடம் எல்லாமே அந்த ரெண்டு நாள் ஃபுல்லாக அவங்க செலவு, எனக்காக அவங்க பார்த்துக்கிட்டாங்க. பரவாயில்ல, நீங்கள் ஒன்றும் பேனிக்காக வேண்டாம், பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் ஹிந்தி ரெண்டையும் மாற்றி மாற்றி கலந்து மிக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சு புரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாளும் நாங்கள் தேடுறோம், வேலை கரெக்டான இடத்துக்கு கிடைக்கல. அந்த பசங்களை அனுப்பின ஊரில் இருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்ட்டு. அவங்களும் கொஞ்சம் என்ன ஒரு பயம், சப்போஸ் ஏன்னா malaysia வில் வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் வெளியே அலைய முடியாது, வீசா முக்கியமாக இருக்கணும், வெக்கேஷன் விசா மட்டும் வச்சுட்டு கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் டூ டேஸ் அலைஞ்சோம், வேலை எதுவும் கிடைக்காம தெரில. மூணாவது நாள் வந்து எங்கள் ஓனர் என்ன சொல்லிட்டார், நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க, வேறு வழி இல்லை அப்படின்ட்டு. சரி ஓகே, என்ன இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பசங்கிட்ட சொல்லி இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்ட்டு சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா பயப்பட்டாங்க, வேண்டாம் வரல அப்படின்ட்டு. சரி அப்போ ஒன்று பண்ணுங்கள், என்ன வந்து ஸ்டேஷனில் விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் டே மார்னிங் மார்னிங் இன்னொரு இடத்துக்கு வேலை தேடி போயிருக்காங்க. போயிட்டு மதியம் ஒரு பன்னெண்டரை போல் ஷெரமான், malaysia வில் ஷெரமானுங்கிற மாவட்டத்தில் இருக்கிற பெரிய D S P office, sorry S P office மாதிரி ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி அந்த இடத்துக்கு போயிட்டோம். போய் என்னை இறக்கி விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க, டாட்டா காமிச்சிட்டு. அவங்க நம்பர் கூட வாங்கி வைக்கல இன்றைக்கி வரைக்கும். என்ன அப்படின்னா ஸ்டே போலீஸ் ஸ்டேஷன் என்ட்ரு ஆகிட்டோம். என்ட்ரு ஆகிட்டு அது ஸ்டேஷன் மாதிரி தெரியாது, அவ்வளோ பெரிய, நம்ம ஊர் திருநெல்வேலி மாவட்டம் இந்த எஸ்பி காவல்துறை இந்த மாதிரிலாம் இருக்கும்ல பெரிய பில்டிங்கில், அந்த மாதிரி பெரிய பில்டிங்கு. வாசல் போனால் அந்த வாசல் வாட்ச்மேன்ட்ட நடந்த விஷயத்தை அவ்வளோதையும் உன்னோட ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷமாக இருந்து விளக்கி சொல்கிறேன், கண்ணீர் வருது, பிளாக். அடுத்த ஏஜென்ட் அதிகாரிகிட்ட போய் சொல்லுங்கள். நான் வாசல் தாண்டி இன்னொரு இடத்துக்கு போகிறேன். அங்கே போய் ஒரு விஷயத்த சொல்கிறேன். அவங்களும் அந்த மாதிரி ஃபுல்லாக இருந்து கேட்குறாங்க. கடைசியாக உள்ள சார் வராங்க, அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க. அதையும் தாண்டி உள்ளுக்குள்ள ஸ்டெப்லாம் ஏறி மேலே கிளர்க்கு மாதிரி இருந்தாங்க, அவங்ககிட்ட போய் விஷயத்தை அவ்வளோத்தையும் சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது கண்ணீர் வந்துகிட்டு இருக்கு, என்ன பண்ணன்னு தெரியல, எப்படி காப்பாற்றுங்க அப்படின்ட்டு. அதையும் தாண்டி திரும்ப மேலதிகாரி வருவாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. மேலதிகாரி வந்து அவங்ககிட்ட விஷயத்தை அவ்வளோத்தையும் சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க, malaysiaவில் வந்து அவங்க என்னை ட்ரீட் பண்ண விதம் வந்து நார்மலாக ஓகே. ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயத்தில் வந்து மலேசியன் போலீஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க பாஸ்போர்ட் வாங்கிட்டு போயிட்டீங்க, விஷயத்தெல்லாம் சொல்லியாச்சு. இருந்தாலும் அவங்க பாஸ்போர்ட்டை வாங்கி கொடுத்தா நான் போயிடுவேன், இதை மட்டும் தான் நான் சொன்னேன். நீ பாஸ்போர்ட் மட்டும் வாங்கி கொடுங்க, விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. பேசிட்டு இந்த மாதிரி வந்திருக்கீங்க வந்திருக்காங்க, நீங்கள் வந்து பாஸ்போர்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் ஒன் ஹவரில் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போலீஸில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒன் ஹவர் அவங்க வரலைன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் எதுக்கும் பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படியே my mind திரும்பவும் கஷ்டமாயிட்டு. ஏன்னா இவ்வளோ போலீஸை நம்பி வந்திருக்கோம், அவங்க வந்து மீட்டு தருவாங்க, இல்லை நம்ம இந்தியன் எம்பசிக்கு கால் பண்ணி ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க நாட்டு சிட்டிசனை காப்பாற்றுறது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. போய் பேசியிருக்கோம். ஒன் ஹவர் கழித்து வந்தால் உண்டு, இல்லைனா நீங்கள் சாரி நீங்கள் வெளியே போகலாம், எங்கள் கையில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் மதியம் பன்னெண்டரைலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். நாலு மணிக்கு அந்த பார்ட்டிக்கு வந்துட்டாங்க. வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிமேல் நீங்கள், அதாவது அந்த போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பாஸ் அந்த பையன்கிட்ட பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சிருங்க, அப்படி ஒப்படைக்கலன்னா நம்ம நாட்டு லீகல் படி அது வந்து குற்றமாயிரும். அதாவது அவங்க வந்து டூரிஸ்ட்டு, அவங்களும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது வந்து தப்பு அப்படின்னு அவங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. பாஸ்போர்ட்டை தந்துட்டாங்க. பாஸ்போர்ட்டை தந்துட்டு இனிமேல் ஒரு நாள் இங்கே malaysiaவில் இருந்தாலும் அது இல்லீகல் என்ட்ரின்னு சொல்லி நாங்களே போலீஸை பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன் முன்னாடி போலீஸ்காரங்க முன்னாடியே என்ன மிரட்டிட்டு போகிறாங்க. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல போலீஸ்காரங்களால. அப்போ இந்த அளவுக்கு தான் malaysia இருக்குது. ஏன்னா வசதி படைத்தவங்களுக்கு அங்கேயும் நம்ம நாட்டில் எப்படி அதே மாதிரி தான் வசதி படைத்தவங்களுக்கு தான் சட்டமும் எல்லோரும் பதில் சொல்கிறாங்க. நமக்கு இது இல்லை. ஏதோ ஒரு விஷயத்தில் சரி ஓகே பாஸ்போர்ட் வாங்கிட்டேன், இனி ஊருக்கு கிளம்பணும், பைசா இல்லை, எந்த பக்கம் போகணும்னு தெரியாது, என்ன பண்ணணும் ஒன்றும் தெரியல. பாஸ்போர்ட் வாங்கிட்டு ஸ்டேஷன் வாசலில் அப்படியே உட்காந்துட்டேன், என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. அந்த டைமில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் எங்கள் ஓனர், நான் வேலை பார்க்குற சொன்னால திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூரில் இருக்கிற ஒரு மர கம்பெனியில் வேலை பார்த்தேன். அந்த கம்பெனியில் சார்னு சொன்னாங்க, அந்த மாதிரி malaysiaவில் அங்கே தெரிஞ்ச போலீஸ்காரங்க ஒருத்தவங்க டீட்டெயில் கிடச்சிருக்கு, அவங்க வந்து என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ண. அப்பாடாங்க அப்போ தான் நிம்மதி இருந்துச்சு. சார் ரைட்டு தப்பிச்சிட்டோம், உயிரோட ஊருக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட வாசலில் உட்காந்துட்டேன். வாசலில் உட்காந்துட்டு சிக்ஸ் தேர்ட்டி போல் அந்த ரிட்டையர்டு எஸ் இன்ஸ்பெக்டர் அவங்க வந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பையன் வந்திருக்கானா யார் அப்படின்னு கேட்டால் நான் தான் சார் அப்படின்னு என்னை கூப்பிட்டு போனாங்க. ரெண்டு நாள் அவங்க பையன் மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டு நாள் malaysiaவில் தான் இருந்தேன். தேர்ட் டே ஊர்லேருந்து எங்கள் சார் திரும்பவும் பேமெண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. த்ரீ மூணாவது நாள் ஈவினிங் அங்கேருந்து ஏர்போர்ட் வரைக்கும் அந்த போலீஸ்காரங்க கார்லேயே கொண்டு விட்டாங்க. கார்லேருந்து ஏர்போர்ட்டில் போய்ட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நல்லா இருப்பீங்க thank you அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏர்போர்ட்லேருந்து ஏறி ஃப்ளைட் ஏறினதுக்கப்புறம் தான் அப்படியே ஒரு பெருமூச்சு விட்டேன், சரி தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் வீட்டில் நிலமை அப்படி தலைகீழ இருக்குமே, என்ன நம்பி தானே வேலைக்கு போ போயிருக்கேன்.
கடந்த கடன் வாங்கி போயாச்சு. ஓனருக்கு பைசா கொடுக்கணும், வீட்டில் கொஞ்சம் கடன் வாங்கி அதை அடைக்கணும். என்ன செய்ய, திரும்பவும் வேலை செஞ்ச இடத்துலேயே போய் அவங்க முதலாளி பக்கத்தில் முகிலிக்க முடியுமா அப்படின்னு ஆயிரத்தெட்டு கஷ்டங்களோட ஏறி ஏதோ உயிர் தப்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் என்ன பண்ணுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்ட நாட்கள் அந்த malaysia வந்து. ஊருக்கு திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிட்டு நைட்டு ரிசீவ் பண்ண கூட ஆள் இல்லாமல் கையில் பைசா இல்லாமல் நார்மலாக நம்ம டிஎன்எஸ்டிசி பஸ்ஸு அந்த பஸ்ஸில் ஏறி திருநெல்வேலி வரைக்கும் வந்து சேர்ந்துட்டேன். அப்புறம் ஒரு ஒன் வீக் வந்து வேலைக்கு போகலை. எங்கள் ஓனர் தான் பெரிய மனசு பண்ணி திரும்பவும் சரி நீ வேலைக்கு வா, நான் வந்து பார்த்துக்கிறேன் உன்னை, பைசா பற்றி கவலைப்படாத, நான் உன்கிட்ட எந்த பைசாவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால திரும்ப வந்து இங்கே பத்து வருஷமாக இந்த இடத்துல நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, malaysia வேறு எந்த நாட்டுனாலும் போங்க, தயவு செஞ்சு malaysia வுக்கு மட்டும் போகாதீங்க தான் என்னோட கருத்து. டூரிஸ்ட் இதுக்கு மட்டும் போங்க, வேறு எதுக்காக போகாதீங்க. இல்லை நல்லா படித்த ஒரு அஃபிஷியல் இருந்தால், இல்லை தெரிஞ்சால், அதாவது உங்களுடைய சொந்தக்காரங்களோ பந்தக்காரங்களோ அங்கே இருக்காங்க, நூறு சதவீதம் அவங்க வந்து ஏமாற்ற மாட்டாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும் malaysia வுக்கு போங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு malaysia பக்கம் எட்டி கூட பார்த்துறாதீங்க. ரொம்ப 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 ஒஸ்ட்டு கண்ட்ரி. நல்ல கண்ட்ரி தான், ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் வந்து நூற்றில் சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே இந்த மாதிரி ஆட்கள் தான் இருக்காங்க ஏமாத்துறதுக்குன்னு. ஸோ அதனால் malaysia போக வேண்டாம், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே மாதிரி நீங்கள் போகிறதா இருந்தாலும் போயிட்டு அந்த எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருக்குது, இல்லை malaysia போகிறதுல வந்து இந்த மாதிரி விசாலையோ இல்லை இமிக்ரேஷன் செக்கப்லையோ இல்லை வேறு ஏதாச்சும் டவுட் இருக்காலும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்ளை பண்ணுறேன், சாரி அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் தேவைனாலும் கூப்பிடுங்க. Thank you, bye, see you.